அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக ஆதவனின் பதம் போற்றி பணிவோமாக. தினந்தோறும் நாம் சூரிய நமஸ்காரம் செய்தல் அனைத்திற்கும் சிறந்த பலனை அளிக்கும். நம் உடலில் இருக்கும் நோய் நொடிகள் அகன்று போகவும், இனி எவ்வித நோய் நொடிகளும் நம்மை அண்டாமல் அணுகாமல் இருக்கவும் அது சிறந்த வழிபாடாக அமையும். ஆதலால் தினம்தோறும் காலையில் சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்தல் அவசியமான ஒன்றாகும். நம் உடலுக்கு உணவு எவ்வாறு அவசியமானதோ அதுபோல்தான் இறை வழிபாடும். சிவாய நம. இன்று சங்கடஹர சதுர்த்தி நாளாகும். ஆதலால் நம் கணநாதனின் அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க அவனை துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். அனைத்திற்கும் முதன்மையாக விளங்கக்கூடிய நம் முக்கண்ணன் புதல்வனாகிய நம் கணநாதனின் அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க ஆலயம் செல்வதற்கு முன்பாக எருக்கம்புல் மாலையும் அல்லது நம் அருகம்புல் மாலை கொண்டு சென்று அவனை அர்ச்சித்து வழிபாடு செய்யுங்கள். அவன் பதம் போற்றி பணிந்தாலே அனைத்து வினைகளையும் அவன் நீக்கி வைப்பான். தங்கள் செயல்கள் அனைத்திற்கும் முதன்மையாக நின்று வழிநடத்தி அனைத்திலும் வெற்றியை ஈட்டித் தருவான் என்ற நம்பிக்கையோடு வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அது மட்டுமல்லாது இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக வருகின்ற ராகு கால நேரத்தில் நம் அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று அன்னையையும் முழுமையான மனதோடு அன்னை முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அந்நெய்யில் அனைத்து நம் சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து போக, நம் துன்பங்கள் அனைத்தையும் மறைந்து போகவும் நம் அன்னை நமக்கு அருள் புரிவாளாக. ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்ற ஸ்துதியினை கூறி நம் அன்னையை முழு மனதோடு வழிபாடு செய்யுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். தாங்கள் மேற்கொள்கின்ற காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியை ஈட்டித் தரட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.